உப்பை ரொம்ப கல் உப்புன்றது ரொம்ப மகாலட்சுமி வாசனை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். எந்த சூழ்நிலையும் உப்பு சிந்தடக்கூடாது.
முக்கால்வாசி யாருமே கல்லுப்பு அப்படின்றது யூஸ் பண்ணுறதே இல்லை சார். சால்ட் யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் பிங்க் சால்ட்டு, ஹிமாலயன் சால்ட்டு, இந்த மாதிரி நிறைய தூள் உப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார்.
தப்பு இல்லை, நல்லா பயன்படுத்திட்டோம். வாழ்க்கை முன்னேறாது, அவ்வளோதான் விஷயம். நீ இன்னைக்கு டெக்னாலஜியோடய வாழ்ந்துட்டு போயிடுவீங்களா? உங்களுக்குன்னு ஒரு வீடு, மனை, வாழ்க்கை துணை, குழந்தை, பாரம்பரியம் இதெல்லாம் வேணுமா வேணாவா? இரு வேளை நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு போட்டிங்கன்னா லைஃப் லாங் மூட்டு வலியே வராது. பெருமாள் கோயிலில் ஏன் தீர்த்தம் கொடுத்தான், சிவன் கோயிலில் ஏன் விபூதி கொடுக்குறான், அம்மன் கோயிலில் ஏன் குங்குமம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்காக சித்தர்கள் கோடு போட்டு போயிருக்காங்க. முருகப்பெருமான் ஆண் பெண் சேர்க்கையில் வந்தவர் கிடையாது, நரசிம்மர் ஆண் பெண் சேர்க்கையில் வந்தவர் கிடையாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஆண் பெண் சேர்க்கையில் வராத தெய்வங்களுக்கு கூடுதல் சக்தி இருக்கும். ஏன்னா அவங்க நேரடி அம்சம். அப்போது ஆதி பராசக்தின்னு சொல்லக்கூடிய அந்த பரம்பொருளை, அந்த பராசக்தி அடையணும் அப்படின்னா இந்த சப்த மாதாக்களில் எந்த மாதாவை நீங்கள் கும்பிட்டாலும் சரி, ஒட்டுமொத்தமாக எல்லாரும் கும்பிட்டாலும் சரி, நீங்கள் அந்த தன்மைக்குள்ளே போயிடலாம். எந்த நீங்கள் இறை பரிகாரத்துக்கு போகிறதா இருந்தாலும், எந்த கோயிலுக்கு நீங்கள் வெளியூருக்கு போகிறதா இருந்தாலும் முதல்ல ஒரு காணிக்க குலசாமி கிட்ட அனுமதி வாங்கின்னு போயிட்டு வந்தால் தான். நீங்கள் நான் வந்து நபிகள் நாயகத்தையும் கும்பிடுவேன், இயேசுநாதரையும் கும்பிடுவேன், புத்தரும் கும்பிடுவேன், எல்லாரும் கும்பிடுவேன். இறை தன்மையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த பாகுபாடும் கிடையாது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Balaru Swamigal அவங்க தான் வந்திருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பொதுவாகவே எல்லா வீட்லேயுமே சார் காலைல எழுந்திரிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, இதுவே ரொட்டீனாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் சந்தோஷம் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் வந்து கம்மியாக இருந்தால் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்றாங்கல்ல சார். தெய்வ நடமாட்டம் வீட்டில் இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்?
இல்லை, முதல்ல வீட்டை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பெண்களை யாரும் துன்பப்படுத்தக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இல்லை, மகாலட்சுமி வாசம் செய்யணும்னா சந்தோஷன்றது முதல்ல உங்கள் மனசுலேருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் சமையல் ரூமை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான இடம் அந்த இடம் தான். ஒரு நறுமண பொருட்கள் எப்பவுமே வீட்டில் இருக்கணும். நறுமணம் தான் வந்து மகாலட்சுமியை உள்ளே கொண்டு வரதுக்கான விஷயம். பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் மருதாணி வைக்கணும். இன்றைக்கி மருதாணி பழக்கம் நிறைய பேருக்கு விட்டு போச்சு. மருதாணி வைக்கணும். மெகந்தின்ற பேரில் கெமிக்கல் வாங்கி பண்ணக்கூடாது. வீட்டில் இருக்கிற மருதாணியை வைக்கணும். இதெல்லாம் மகாலட்சுமியை வர வைக்கிறதுக்கான சின்ன சின்ன விஷயங்களை அந்த காலத்திலேயே சித்தர்கள் முனிவர்கள் மறைமுகமாக உணவுப் பொருட்கள் மூலியமாகவும் நம்ம பயன்படுத்த பொருள் மூலியமாகவும் கொடுத்துருக்காங்க. மகாலட்சுமியுடைய வாசம் செய்யக்கூடிய இடம் தான் துளசியும் நம்ம மருதாணியும். அப்போ அதை பயன்படுத்தணும். துளசி மாடத்தை ஒரு சிலர் பயன்படுத்துவாங்க. நீங்கள் மருதாணியை பயன்படுத்துங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பயன்படுத்துங்க. வீட்டுக்குள்ளே நீங்கள் வெளியே உங்கள் இப்போ சின்ன ஃப்ளாட்டோ பெரிய ஃப்ளாட்டோ எதுனா இருக்கட்டும், வீட்டுக்கு முன்னாடி வாசப்படிக்கு முன்னாடி கொஞ்சம் சர்க்கரையை தூவி வைங்க.
உயிரினங்கள் வந்து சாப்பிட்டு போகும். அந்த பிளெஸ்ஸிங் நம்மளுக்கு வேணும். இப்படி தான் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை முதல்ல மதிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து அப்பா அம்மாவும் நல்லபடியாக கவனிச்சிடணும். இது எல்லாமே இறைவனுடைய பிளெஸ்ஸிங்கை பெறத்துக்காக விஷயம். அப்போ தன்னால் மகாலட்சுமி என்ன ஒன்று உள்ளே வந்துடும். உப்பை சிந்தக்கூடாது. உப்பை ரொம்ப கல் உப்புன்றது ரொம்ப மகாலட்சுமியுடைய வாசனை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். எந்த சூழ்நிலையும் உப்பு சிந்தக்கூடாது. உப்பு நீங்கள் வந்து சமையலில் வைக்கிறீங்க, அதே உருப்படி எடுத்துன்னு போயிட்டு பூஜை ரூம்லேயும் வைக்கணும். அது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். இது வந்து பாரம்பரியமாக முன்னோர்கள் எல்லாருமே கடைப்பிடிச்சிருந்தாங்க. அதுக்கான ம தனி மதிப்பு மரியாதை கொடுத்து வச்சுருந்தாங்க. இனி நம்ம ஃபேஷன்ற பேரில் நிறைய விஷயத்துக்கு போயிட்டோம். போகக்கூடாது. தயவு செஞ்சு கல் உப்பு எல்லாத்துலேயும் கிடைக்கும். கிடைக்காத பொருள்லாம் ஒன்றும் கிடையாது. வாங்கி வீட்டில் பயன்படுத்துங்க.
இப்போ எல்லாம் இந்த மாடர்ன் வேர்ல்டுக்கு தகுந்த மாதிரி முக்கால்வாசி யாருமே கல்லுப்பு அப்படின்றது யூஸ் பண்ணுறதே இல்லை சார். சால்ட் யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் பிங்க் சால்ட்டு, ஹிமாலயன் சால்ட்டு, இந்த மாதிரி நிறைய தூள் உப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார்.
தப்பு இல்லை, நல்லா பயன்படுத்திட்டோம். வாழ்க்கை முன்னேறாது, அவ்வளோதான் விஷயம். அழுகளுக்குள்ளே தானே பால் கொடுக்க முடியும், தேவைப்படுறவங்க தானே கொடுக்க முடியும். நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ இன்னும் இன்னும் எளிமையாக சொல்லப்போனால், ஒரு காலத்தில் இப்போ ஒரு ஜென்ரேஷனுக்கு முன்னாடியே வச்சுக்கங்களேன், எட்டு குழந்தை ஒம்பது குழந்தை பெற்றிருந்தாங்க ஒரு குடும்பத்தில். இன்றைக்கி நீங்கள் ஒரு குழந்தைக்கு எங்கே போய் நிற்கிறீங்க? எந்த சென்டரில் நிற்கிறீங்க?
Fertility centre
அப்புறம் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணீங்கன்னா அங்கே தான் போய் நிற்கணும். இப்போ தெய்வம் வந்து துணை நிற்கணும்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் உங்களுக்கு வாழ்வியலில் அறிவு கொடுத்துருக்குறான். பகுத்தறிவுன்னு சொன்னார் பெரியார். பகுத்து பாருங்கள், பிரித்து பாருங்கள், செயல்பாட்டில் எது எதெல்லாம் இருக்குன்னு பாருங்கள், உணர்ந்து செயல்படுத்த தான் சொல்ல வரோம். பெரியார் சொன்ன கருத்து தான் நம்ம சொல்கிறோம். ஐயா எதுவாக இருந்தாலும் ரிவ்யூ பண்ணி பார்த்து செய்யுங்கன்றாங்க. சித்தர்கள் முடிவில் ஏற்கனவே ரிவ்யூ பண்ணி பார்த்துட்டு சொல்யூஷன் கொடுத்துட்டான். இதெல்லாம் செய்ய அவனுக்கு வருன்றான். அப்புறம் நான் அப்படி தான் போவேன்னா மாடர்ன் அப்படின்றது வேறம்மா. நீங்கள் வந்து டெக்னாலஜி பயன்படுத்துகிற விஷயங்கள் வேறு. நீங்கள் நம்ம உட்காந்து பேசணும், டெக்னாலஜி வளர்ச்சி வச்சு த பயன்படுத்தலாம். உங்கள் கலாச்சாரத்தை எப்படி மறந்துட முடியும்? நீ இன்னைக்கு இன்னைக்கு டெக்னாலஜியோடவே வாழ்ந்துட்டு போயிடுவீங்களா? உங்களுக்குன்னு ஒரு வீடு, மனை, வாழ்க்கை துணை, குழந்தை, பாரம்பரியம் இதெல்லாம் வேணுமா வேணாவா?
வேணும் சார்.
அப்போ ஏற்கனவே அந்த அந்த கலாச்சாரத்துக்குள்ளே ஏன் போகிறீங்கன்ற. நீங்கள் ரொம்ப லக்ஸரியாக இருங்க, நல்லா காரில் போங்க, நல்லா வசதியாக இருங்க, ஏசி போட்டு எல்லாம் இருங்க, உங்களை யாரும் வேணாம்னு சொல்ல. கலாச்சாரத்தை ஏன் மறக்கிறீங்கன்றேன். கல்லுப்புன்றது உங்கள் பாரம்பரியம். நம்ம பாரம்பரியமாக பயன்படுத்துகிற பொருள், மருதாணி பாரம்பரியமாக பயன்படுத்துகிற பொருள், துளசி பாரம்பரியமாக பயன்படுத்துகிற பொருள், நெல்லிக்காய் பாரம்பரியமாக பயன்படுத்துகிற பொருள், இதெல்லாம் பயன்படுத்துங்க வாழ்வியலில். சுபிட்சம் எப்படி இல்லாமல் போய்டும் உங்களுக்கு. கல்லுப்புன்றது மகாலட்சுமிங்க. வீட்டில் நீங்கள் தான் வாங்கி வைக்கணும். நான் போயிட்டு இந்த சால்ட்டை வாங்கினாலும் அந்த சால்ட்டை வாங்கினா அது உணவுக்கு பயன்படும். ஆனால் உங்கள் உயிர்த்தன்மைக்கோ உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அது பயன்படாது. அன்றைக்கி சாப்பிட்றது ஒன்றா ருசியாக இருக்கலாம், நாக்கு ருசிக்கு பயன்படும். கிரக ரீதியாக வேலை செய்யாது. கிரகத்தோட தன்மைன்றது கல்லுப்பில் தான் உண்டு, மருதாணிக்கு தான் உண்டு, நெல்லிக்காய் தான் உண்டு, எலுமிச்சை பழத்து தான் உண்டு. அதை எதுவும் மாற்ற முடியாது உங்களால். என்ன தான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் ஒரு சில விஷயத்தை மாற்றி அமைக்க முடியாது. நீங்கள் அந்த வாழ்வியலோடு தொடர்பு சம்மந்தப்பட்டு போனால் மட்டும்தான் லிஃப்ட் ஆக முடியும். இப்போ வந்து திருமணத்துக்கு அப்புறம் தான் வெத்தலை பாக்கு போட சொல்லுவாங்க. இன்றைக்கி எத்தனை பேர் வெத்தலை பாக்கை பயன்படுத்துகிறாங்க?
கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க மட்டும்தான் சார்.
அப்புறம் எப்படி உங்களுக்கு உடம்பு ஸ்ட்ரென்த் ஆகும்? நியாயமாக சொல்லப்போனால் இரு வேளை நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு போட்டிங்கன்னா லைஃப் லாங் மூட்டு வலியே வராது. குழந்தை பிறப்புக்கு ரொம்ப முக்கியமான மூலிகை வந்து வெத்தலை பாக்கு தான். வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு, இது எல்லாமே உங்களுக்கு கிரகத்தன்மையோடு சேர்த்து இவங்களுக்கெல்லாம் தேவைப்படும் சொல்லிட்டு தான் சித்தர்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கை முறையோடு சேர்த்து கொடுத்துட்டாங்க. தனித்தனியாக பிரித்தா இப்போ சாமி மலை மலை மேலே போயிட்டு சாமி கும்பிட்டான்னு சொல்கிறாங்க. ஏன் கடவுள் மேலே போய் கும்பிட்டு தான் இருப்பாரா? கீழே எல்லாம் இருக்க மாட்டாரா?
இருப்பார்.
ஏன் சொன்னான்? நல்ல மூச்சு காற்று சுவாச காற்று வரணும். அங்கே மூலிகைகள் நிறைய இருக்கும். அந்த மூலிகை காற்று உங்களுக்கு படணும், ப்ரீத் நல்லா வரணும், ஸ்ட்ரென்த்து நல்லா வரணும், வேர்வை சிந்தணும். இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக அறிவியலும் ஆன்மீகம் சேர்ந்து தான் இறைவனை அங்கே போய் கும்பிடுன்னு சொன்னான். எல்லா இடத்துலையும் இருப்பார் இறைவன், அவர் இல்லாமல் இடம் எதுவுமே கிடையாது. ஆனாலும் ஒரு சில விஷயங்களுக்கு சித்தர்கள் ஒரு சில மூலிகை அங்கே கிடச்சி வச்சு வச்சுருப்பான். விளையக்கூடிய தன்மை இருக்குல்ல, எல்லாத்தையும் விளையாது. இப்போ இங்கே ஆப்பிள் விளைய முடியுமா? காஷ்மீர் தான் விளையும். அந்த மாதிரி குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட விஷயங்கள் சித்தர்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த கோயில் அங்கே வச்சான், அந்த கோயில் இங்கே வச்சான், பெருமாள் கோயிலில் ஏன் தீர்த்தம் கொடுத்தான், சிவன் கோயிலில் ஏன் விபூதி கொடுக்குறான், அம்மன் கோயில் ஏன் குங்குமம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்காக சித்தர்கள் கோடு போட்டு போயிருக்காங்க. நம்ம ரோடு தான் போடணும். நீங்கள் போடலைன்னா அந்த ஊருக்கு நீங்கள் போய் சேரத்துக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் சொல்லணும்.
சார், இப்போ பொதுவாகவே வராகி அம்மன் வந்து நம்ம வீட்டுக்கு பல்லி ரூபத்தில் வராங்க, சில காய்கறிகள் ரூபத்தில் வராங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல சார், எந்த மாதிரி ரூபத்துலலாம் வருவாங்க?
உண்மை. அது இறை செயல்மா. சப்த கன்னிகளில் முக்கியமான கன்னி அந்த அம்மா. சப்த மாதாக்கள் வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ம வழிபாடு. இன்றைக்கி நிறைய மக்களுக்கு அது தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. நம்முடைய முதல் தெய்வம்ன்றதே குலசாமி சப்த கன்னிகள் தான் முதல் தெய்வம். நம்ம மனித பிறப்பில் நம்ம வாழக்கூடிய கலாச்சார வாழ்வில் பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முதல் தெய்வம் குலசாமி. ரெண்டாவது தெய்வம்னா யார் தெரியுமா? கன்னிமார்கள் தான். சப்த கன்னிகள் தான் நம்ம வழிபடுவோம். எல்லா ஊர்லேயும் இப்போ சப்த கன்னி கோயில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஓரமாக இருக்கும். எல்லா ஊர்லேயும் நீங்கள் பார்க்கலாம். காவல் தெய்வம்னா எங்கே இருக்கும்? ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும். அது பேரே காவல் தெய்வங்கள். ஏரிக்கரை பக்கத்தில் இருக்கும். இது எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக வச்சாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் சப்தக்கன்னி மாதாக்களுடைய சக்தி வந்து அளப்பரிய சக்தி. ஒவ்வொருத்தரும் ஒரு அம்சம். சிவனுடைய அம்சம் இருக்காங்க, முருகப்பெருமான் அம்சம் இருக்காங்க, ஆதிபராசக்தி அம்சம் இருக்காங்க. அதில் ஒரு அம்மன் தான் வராகி அம்மன். ஆனால் சப்தக்கன்னின்னு வழிபடுங்கன்னு சொல்ல வரோம். நீங்கள் அந்த அம்மா மட்டும் இல்லை, எல்லாருமே சக்தி படைச்சவங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய அளப்பரிய சக்தி உண்டு. உங்களுக்கு வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி நிச்சயமாக அந்த மாதிரி உங்களுக்கு அமானுஷமாக ஒரு சில விஷயத்தை கடவுளை வந்து சொல்லுவாங்க, நேரில் அருள் பாலிப்பாங்க. சக்தி வாய்ந்த அம்மன் அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் வந்து இந்த இந்த சப்த மாதாக்கள் வந்து மனித உடல் எடுத்து பிறந்தவங்க கிடையாது. நீங்கள் பொதுவாகவே ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இணைவு சேர்க்கை இல்லாத பிறக்கிற எல்லாருக்குமே வந்து வலிமை அதிகமாக இருக்கும். அது எல்லாருமே நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கலாம். முருகப்பெருமான் ஆண் பெண் சேர்க்கையில் வந்தவர் கிடையாது. நரசிம்மர் ஆண் பெண் சேர்க்கையில் வந்தவர் கிடையாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஆண் பெண் சேர்க்கையில் வராத தெய்வங்களுக்கு கூடுதல் சக்தி இருக்கும். ஏன்னா அவங்க நேரடி அம்சம். இப்போ முருகப்பெருமான் எங்கேருந்து வராரு? சிவபெருமான் நெற்றிக்கிலேருந்து வராரு, டைரெக்டாக வராரு. அவங்கெல்லாம் அவங்களுடைய சக்தியை அப்படியே கொண்டு வராங்க. பெருமானுடைய ஒட்டுமொத்த சக்தியை நரசிம்மர் கொண்டு வராரு.
இப்போ அந்த மாதிரி தான் வராகி அம்மன், இந்த மாதிரி சப்த கன்னிகள் எல்லாமே ஆண் பெண் இணைவு இல்லாமல் வந்தவங்க. அவங்க ஒவ்வொரு தெய்வத்துட்டு நேரடியான கட்டுப்பாடு இருக்கிறவங்க. அவங்களுக்கு ஏன் அவங்கள வழிபடப்பட மட்டும் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. இப்போ நிறைய பேர் அவங்களை வழிபடுறாங்களா, அப்போ நல்லா நடக்குன்னா உண்மையிலே அவங்கள வழிபடும் போது உங்களுக்கு நடக்கும். ஏன்னா நேரடியான சக்தி பெற்றவர்கள். இப்போது சிவன் வந்து பெரும் தெய்வம். அந்த காலத்தில் முனிவர்கள் சித்தர்கள் எல்லாமே ஐயா பெரும் தெய்வத்தை டக்குன்னு போய் அணுக முடியலையே அப்படின்னு வேதனைப்படும் போது தான் முருகப்பெருமான குழந்தை வடிவத்தை கொடுக்குறாரு. அப்போது சிவத்தன்மையை நீங்கள் அடையணும்னா நீங்கள் முருகப்பெருமானை பிடிச்சா போதும், அங்கே போயிடலாம். ஒரு ரூட் அவர் காமிக்கிறாரு. அப்போது ஆதி பராசக்தின்னு சொல்லக்கூடிய அந்த பரம்பொருளை அந்த பராசக்தியை அடையணும் அப்படின்னா இந்த சப்த மாதாக்களில் எந்த மாதாவை நீங்கள் கும்பிட்டாலும் சரி, ஒட்டுமொத்தமாக எல்லோரும் கும்பிட்டாலும் சரி, நீங்கள் அந்த தன்மைக்குள்ளே போயிடலாம். அதனால் சப்த மாதாக்கள் வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இது ஒரு சித்தர்களை சொன்ன ரகசியமான விஷயந்தான். பெண்களால் ஒருத்தர் தொடர்ச்சியாக அவமானப்படுறார் அப்படின்னு ஒருத்தர் ஃபீல் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ச்சியாக ஒரு பெண் அவமானப்படணும் அப்படின்னு விதி இருக்குதுன்னா அந்த விதிவிலக்கு பரிகாரமே சப்த மாதாக்கள் வழிபாடு தான். நீங்கள் சப்த மாதாக்களை தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தீங்கன்னா பெண்களால் ஏற்படக்கூடிய அவமானங்களை தடுத்துக்கிற வல்லமை அவங்களுக்கு உண்டு. உங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா தெரியும், இவர் பெண் சாபம் பெற்றவரா, பெண்களால் இவருக்கு அவமானம் உண்டா அப்படின்னு. அதே மாதிரி ஆண்களுக்கும் உண்டு, ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் உண்டு. குறிப்பாக பெண்களால் அவமானங்களை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு தடுக்கக்கூடிய வல்லமை அந்த சப்த மாதாக்களுக்கு உண்டு. அதனால் தயவு செஞ்சு கிராமத்தில் நம்ம ரெண்டாவது தெய்வம் முக்கியமான தெய்வம் சப்த கன்னிகள் தான். அதில் எல்லாருமே தயவு செஞ்சு சப்த மாதாக்கள் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இங்கே இங்கே என்ன விஷயம்னா அவங்க ஒட்டுமொத்த தீர்வாக இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு அம்சம். இப்போ நீங்கள் வீடுன்னு கேட்டீங்க, முதல்ல எனக்கு வீடு வேணும், வண்டி வேணும், வாகனம் கேட்டீங்களா. இப்போ இவங்ககிட்டலாம் போட்டிங்கன்னா ஒட்டுமொத்த அம்சமே முருகப்பெருமான அம்சம் ஒருத்தருங்க அங்கே இருக்காங்க, காளியினுடைய அம்சம் ஒருத்தர் இருக்காங்க, இந்த மாதிரி சிவனுடைய அம்சம் ஒருத்தர் இருக்காங்க. தனித்தனியாக எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒரு பேர் உட்காந்துக்கிறாங்க சப்த கன்னிகை மாதாக்கள். அவங்க கிட்ட அந்த பிரார்த்தனை முன்வைங்க. இந்த பிரார்த்தனைக்கு முன்னாடி குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் அங்கே போகணும். எந்த நீங்கள் இறை பரிகாரத்துக்கு போகிறதா இருந்தாலும், எந்த கோயிலுக்கு நீங்கள் வெளியூருக்கு போகிறதா இருந்தாலும் முதல்ல ஒரு காணிக்க குலசாமிகிட்ட அனுமதி வாங்கின்னு போயிட்டு வந்தால் தான் உங்களை நல்லபடியாக அந்த பயணம் நல்லபடியாக போய் திரும்பி வர முடியும். இங்கே நிறைய பேர் நான் இன்சிடெண்ட்டாக திடீர்னுப்பா திருப்பதி புக் பண்ணிட்டேன்பா, திருப்பதி உடனே மதுரைக்கு போகிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சிடெண்ட்டாக அவர் முடிவெடுத்து போவாங்க. ஆனால் நிறைய சிக்கல்களை சந்திப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, அப்பா போகணும்னு நினச்சா ஆனால் போக முடியலப்பான்னு. எப்படி முடியும்? இங்கே வழிவிட விட ஒருத்தர் உட்காந்துருக்காரு. நீங்கள் இங்கே இங்கே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து வரணும். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹைகோர்ட் வரணும், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போகணும். இங்கே இருக்கிற பெரும்பான்மை மக்கள் டேரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அது எந்த காலத்தில் எந்த யுகமும் இல்லை, எந்த யுகத்துக்கும் நடக்காது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து வந்தால் மட்டும்தான் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். முதலும் அவங்க தான், முடிவும் அவங்க தான். உங்கள் மண் சார்ந்த தெய்வம் தான் குலசாமி. ஆனால் இங்கிருந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க, எல்லாமே நல்லபடியாக முடியும்.
இப்போ நம்ம சப்தகன்னி அம்மன்னு பேசணும். இதுல எல்லாருக்குமே வராகி அம்மன் மட்டும்தான் பெரும்பாலும் தெரியும்.
ம்
மித்த அம்மன்களை யாருக்குமே தெரியாதுல்ல சார்?
தெரியலன்னு இல்லை, ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் வராகி அம்மனை வழிபட்டு அவருடைய அருமை பெருமைகளை வெளியே சொல்லும்போது அவங்க கொஞ்சம் மற்றவங்கள வழிபடக்கூடிய பார்க்குற அளவுக்கு வந்துட்டாங்க. நம்ம அதான் சொல்கிறோம், வராகி மட்டும் இல்லை, அங்கே சப்த கன்னிகளும் இருக்கிறாங்க.
இப்போது நீங்கள் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தை வழிபடும் போதே உங்களுக்கு இவ்வளோ வலிமை உங்களுக்கு நினச்சி காரியம் நிறைவேறுதுன்னா, அப்போ அங்கே இருக்கிற சப்த மாதாக்கள் உணாலாம் எப்படி இருக்கும்? நம்ம தான் சொல்கிறோம், எல்லோரும் சேர்ந்து கும்பிடுங்கம்மா, எல்லா சக்தி தான். இன்னொன்று ஃபஸ்ட்டு விஷயம், தெய்வத்துக்குள்ளே எந்த பிரிவும் கிடையாது. நீங்கள் நான் வந்து நபிகள் நாயகத்தையும் கும்பிடுவேன், இயேசுநாதரையும் கும்பிடுவேன், புத்தரும் கும்பிடுவேன், எல்லோரும் கும்பிடுவேன். இறை தன்மையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த பாகுபாடும் கிடையாது. ஆனால் இங்கே நமக்கு என்ன பண்ணிக்கிறாங்க, வாழடி வாழையாக ஒவ்வொருத்தருக்கு டிபார்ட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஆஃபீஸ் செட்டப் மாதிரி தான், சிஇஓ இவர், எடிட்டர் இவர், இவர் தனித்தனி டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இறைவனும் இந்தந்த வேலைக்கு இந்தந்த பொறுப்பாளிப்பா நீங்கள் போயிட்டு வாங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது குலசாமி நம்மளுக்கு தான் கொடுத்துருக்காங்க, உங்கள் குலசாமி இதுன்னு சொல்லிட்டு, உனக்கு கல்வி வேணுமா இவரை போய் பாரு அப்படின்னு டிபார்ட்மெண்ட் பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு விஷயம் வேணும் போது சப்த மாதாக்கள்கிட்ட போய் சரணடைஞ்சிட்டு வச்சுக்கங்களேன், எல்லாருக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது. ஐயா நீங்களே சரணாகதி கொஞ்சம் பார்த்து அப்படின்னு சொன்னால் முடிச்சு தரத்துக்கு அவங்க காத்து நிற்காங்க. நம்ம தான் வழிபாடு பண்ணணும். ஆனால் தயவு செஞ்சு கிராமப்புற பகுதியில் எல்லா கிராமத்துலேயும் சப்தகன்னி மாதாக்கள் உண்டு. அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஒட்டுமொத்த தீர்வையும் உங்கள் பிரச்சனையை அவங்க கொண்டு போய் கொண்டு போய் சேருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறியே தீர, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
இப்போ கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க அங்கே போயிட்டு சாமி கும்பிடுவாங்க, பிரச்சனை இருக்காது. ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்க சப்தகன்னியம்மன் வணங்கணும்னா எங்கே சார் போகணும்?
இருக்குமா, நிறைய கோயில் இருக்குது, தேடணும். கூகுளில் போய் சர்ச் பண்ணால் கேட்டது கொடுக்குறது கூகுள். சப்தக்கன்னி மாதாக்கள் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஊரில் பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துலாம் அதிகமாக இருக்கும். இந்த நகரமும் நம்ம இன்றைக்கி சொல்லக்கூடிய பெருநகரங்களும் எல்லாமே கிராமமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சது தான். நம்ம தேடணும். இப்போ சி சிட்டிக்குள்ளேயே தேடினீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல இருக்கும். ஏன்னா எல்லாமே கிராமமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சது தான். இப்போ உள்ள போகிறீங்க, இப்போ நுங்கம்பாக்கம்னு சொல்கிறோம், லேக் ஏரியான்னு சொல்கிறோம். அங்கே ஒரு ஏரிக்கரை அம்மன் இருப்பாங்க, அது பேர் லேக் ஏரியா. ஏரி இருந்த இடம் அது. அந்த ஏரியை காத்த அம்மன் தான் அங்கே லேக் ஏரியாவில் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க, ஏரி காத்த அம்மன் சொல்லிட்டு இருக்காங்க. பல வளசரவாக்கம் போனீங்கன்னா அதே மாதிரி தான், அது ஒரு கிராமம் தான், பக்கா கிராமம். இந்த மாதிரி நிறைய கிராமப்புற சேர்ந்தது தான் இந்த சென்னை மாநகரம். வட சென்னை மட்டும்தான் ப்ராப்பர் சென்னைன்றது. மற்ற எல்லாமே நம்மளை மாதிரி மக்கள் வந்து வாழ்ந்து உருவாக்கணும். இன்னொன்று இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தெய்வத்தையும் சென்னையில் பார்க்கலாம். ஏன்னா இப்போ நான் எங்கள் ஊருக்கு இருந்து வந்துடுறேன், இங்கே செட்டில் ஆகிறேன்னு சொன்னால் எனக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் எதுவோ அது ஒரு கோயிலாக அங்கே கட்டிடுவேன். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற மா எல்லா மாவட்ட மக்களுடைய தெய்வங்களும் சென்னையில் இருக்கும். சென்னையில் தான் அதிகமான ஆன்மீக விழாக்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எல்லா மாவட்ட மக்களும் இங்கே வந்து செட்டில் ஆகிறதுனால அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை இங்கே கோயிலாக, சின்ன கோயிலாகவோ பெரிய கோயிலாகவோ கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் தேடுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
நாங்கள் கேட்ட எல்லா கேள்விக்குமே ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.